வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸு எப்படி நம்ம பேசலாம், அதை எப்படி இங்கிலீஷில் வந்து மேக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். நான் அதுக்குள்ளே அவனை பார்த்துட்டேன், நான் அதுக்குள்ளே நான் அவனை பார்த்துட்டேன், அவள் அதுக்குள்ளே வெளில போயிட்டா, எங்கள் அம்மா அதுக்குள்ளே சமைச்சிட்டாங்க, அவன் அதுக்குள்ள அவன் விளையாட கிளம்பிட்டான், ம் அவன் அதுக்குள்ள ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டான், அதுக்குள்ள படம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்லாம் நிறைய பேசுவோம் இல்லைங்களா? அதற்குள்ள அதற்குள்ள அப்படின்னு பேசுவோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல இன்னைக்கு பேசலாம்? அதுக்குள்ள அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை போட்டா அதுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி மீனிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன். எல்லாமே பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போன விஷயம்தான். ஓகேவா? அதுக்குள்ள அவன் போயிட்டா, அதுக்குள்ள எங்க அம்மா சமைச்சிட்டாங்க, அதுக்குள்ள அவன் தூங்கிட்டான், அதுக்குள்ள அந்த படம் முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாமே முடிஞ்சு போன விஷயத்த பத்தி தான் பேச போறோம். இந்த அதற்குள்ள அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன ஈக்குவலண்டான இங்கிலீஷ் வேர்டு இருக்குங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Okay, got it? இப்ப பாருங்க, அதற்குள், நான் அதற்குள்ள பேச்சுவாக்குல அதுக்குள்ள அப்படின்னு தான் நம்ம பேச்சு வாக்குல பேசுவோம். அப்ப அதுக்குள்ள அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா பை தென் சொல்லணும். பை தென் அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா அதற்குள்ள அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்ப பார்க்கலாம் இது சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்றது அப்படின்னா, இந்த பை தென்னை வந்து நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். சொல்லுங்க, பை தென் வந்து எந்தெந்த டென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் அதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஃபியூச்சர் டென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இந்த மூணுக்கும் சூட்டபிளான வேர்டு பை தென். ஓகே, இப்போ இந்த மூணு சென்டென்ஸ்லையும் சில சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். மூணு டென்ஸ்லையும் சில சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு வேர்டு ஆர்டர் பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ஹேடு பிளஸ் வேர்ப் த்ரீ. ஓகேவா? லாஸ்டா பை then add பண்ணிக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட்ல வேணாலும் by then by then add பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், இதுல யார் சப்ஜெக்ட்? நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றோம். பை தான் சப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் I, அடுத்ததா என்ன போடணுங்க? Had. I had. Verb three add பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்க்கறது தான் வேர்பு. வேர்ப் த்ரீங்கிறது சி, சா, சீன். இதுதான் verb three. ஓகேவா? ஐ ஹேட் சீன், நான் பார்த்துட்டேன். யாரை பார்த்துட்டேன்? அவனை. ஐ ஹேட் சீன் ஹிம், நான் அவனை பார்த்துட்டேன். எப்ப பார்த்தேன்? அதுக்குள்ள. பை தென். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அம்மாட்ட நான் போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். அவங்களும் சரி போம்பாங்க, போயிட்டு வந்துருவோம். அதுக்குள்ள உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டியா அப்படின்னு கொஸ்டினா கேட்பாங்க அவங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமா, நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன். இப்போ அந்த சுச்சுவேஷன்ல தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். I had seen him by then, நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். இதையே கொஸ்டினா கேட்கணும்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த கொஸ் இந்த இந்த ஆக்சிலரி வேர்ப் முன்னாடி வந்துடும், இந்த ஐ பின்னாடி போயிடும். பாருங்க எப்படி கொஸ்டினா கேட்கலாம். அதுக்குள்ள நீ அவனை பார்த்துட்டியா? அதுக்குள்ள நீ அவனை பார்த்துட்டியா? ஹேட், இந்த இடத்துல ஐ வந்து நீ, நீ அப்படின்னு தானே மாறும். நீ அவனை பார்த்துட்டியா அப்படின்னு தான் நமக்கு கேட்போம். இப்ப had you seen him by then, அதுக்குள்ள நீ அவனை பார்த்துட்டியா? Had you seen him by then, நீ அதுக்குள்ள நீ அவனை பார்த்துட்டியா? Yes, I had seen him by then. ஆமா, நான் அதுக்குள்ள அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? At next sentence பாருங்க. அதுக்குள்ள படம் ஆரம்பிச்சிருச்சு, அதுக்குள்ள படம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்றோம். எல்லாம் முடிஞ்சு போன விஷயம் தான். நம்ம வீட்டுல வந்து சொல்லுவோம், நாங்க படத்துக்கு போனோம்ப்பா, அதுக்குள்ளே படம் ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்குள்ளே படம் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சொல்லலாம்? இந்த இடத்துல சப்ஜெக்ட் யாரு? படம். அந்த படத்தை பத்தி தானே பேசுறோம். அப்ப the film இல்ல the movie என்ன வேணாலும் சொல்லலாம். இதுதான் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் முடிஞ்ச அடுத்ததுக்கு ஹேட் போடணும். The movie had ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லணும். சாரி, நம்ம முடிஞ்சிருச்சுன்னு சொன்னனா ஆரம்பிச்சிருச்சு, நம்ம அங்க போனோம் அதுக்குள்ளே படம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். The movie had started, start, started, started, இதுதான் verb three. Started. The movie had started. எப்பைக்குள்ள? அதுக்குள்ள. By then. The movie had started by then. அதுக்குள்ள படம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். இதே கொஸ்டினா சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? Had the movie started by then? Had the movie started by then? இப்படிதான் கொஸ்டினா கேட்கணும். படம் அதுக்குள்ள ஆரம்பிச்சிருச்சா? Had the movie started by then? Okay.
Shall we go to the next sentence? அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து ரிலேஷனோ நம்மளை பார்க்க வரேன்னு சொல்லியிருப்பாங்க, ஈவினிங் வரேன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, அதுக்குள்ள நம்ம ஏதாவது நம்ம வெளில போய் அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வாங்க போறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டாங்க? வந்துட்டாங்க. அப்ப அதை சொல்லலாம், அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்கப்பா, நான் வெளில கிளம்பலான்னு இருந்தேன், அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். இப்ப இந்த இடத்துல சப்ஜெக்ட் யாரு? அவர்கள். அவர்களுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? தே. அடுத்தது ஹேட், they had. அப்புறம் வேர்ப் த்ரீ. இந்த இடத்துல வா வா வர்றதுதான் வேர்ப். அப்ப come, came, come. They had come by then. அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்கப்பா. Okay, they had come by then. அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கொஸ்டினா கேட்கும்போது இதை எப்படி கேட்கலாம்? Had they come by then. அதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு இதை கொஸ்டினா கேட்குறோம். இது அதுக்கு ஆன்சர். Okay, got it? இப்ப பாருங்க, அதுக்குள்ள நீ உன் மனச மாத்திக்கிட்டியா, அதுக்குள்ள நீ உன் மனசை மாத்திக்கிட்டியா அப்படின்னு கேட்க போறோம். கொஸ்டினா கேட்க போறோம். இப்ப கொஸ்டினா கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? ஹேட். ஹேடுக்கு அப்புறம் சப்ஜெக்ட். யார் இதுல சப்ஜெக்ட்? உன் மனசு. இப்ப யூ. அப்ப அவங்கள தானே சொல்றோம். ஹேட் you மாத்திக்கிறது, changed. Had you changed your mind. மனசு அப்படின்னா உன்னுடைய மனசு. Your mind எதுக்குள்ள? பை தென். அதுக்குள்ள நீனு உன் மனசை மாத்திக்கிட்டியா அப்படின்னு கேட்கணும்னா இப்படிதான் கேட்கணும். Had you changed your mind by then? Had you changed your mind by then? Okay, got it? இப்போ உங்களுக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இப்படிதான் பேசணும், இப்படிதான் கொஸ்டின் கேட்கணும். அதாவது பாஸ்ட்ல ஒரு விஷயம் முடிஞ்சு போ முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? அப்ப பை தென் அதுக்குள்ள அது முடிஞ்சிருச்சா, அதுக்குள்ள நீ சாப்பிட்டியா, அதுக்குள்ள நீ தூங்கி எழுஞ்சிட்டியா? பாருங்க, இப்ப அதுக்குள்ள நீ தூங்கி எழுஞ்சிட்டியா எப்படி கேட்கலாம்? Had you sleep slept slept. அதான் verb three. Had you slept by then? Had you slept by then? அதுக்குள்ள நீ தூங்கி எழுஞ்சிட்டியா அப்படின்னு கேட்குறோம். Okay, got it? அவங்க லேட்டா எழுஞ்சிருப்பாங்க, எழுந்துவாங்கன்னு நினைச்சிட்டு நம்ம இன்னொரு வேலை செஞ்சுட்டு இருப்போம். அவங்க அதுக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க? எழுஞ்சிருவாங்க. அதுக்குள்ள நீ எழுஞ்சிட்டியா? Had you slept by then? அதுக்குள்ள நீ படிச்சிட்டியா? Had you studied by then? இந்த மாதிரி நம்ம கொஸ்டினாவும் கேட்கலாம், ஸ்டேட்மெண்ட்டாவும் சொல்லலாம். Okay, got it? அடுத்தது பை தென்னை வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்க, அதுக்குள்ள நான் ஃப்ரீயா தான் இருப்பேன். இப்ப நம்ம ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருப்பாங்க, ஈவினிங் சாயந்தரம் நான் ஆறு மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? சரி சரி வா, அதுக்குள்ள நான் ஃப்ரீயா தான் இருப்பேன், அதுக்குள்ளதான் ஃப்ரீயா இருப்பேன். அதாவது அவங்க ஆறு மணிக்கு வரேன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு மணிக்கு நான் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? வா வா, அப்ப ஆறு மணிக்குள்ள நான் ஃப்ரீயா தான் இருப்பேன், ஆறு மணிக்கு மேலதான் நான் பிஸியா இருப்பேன், வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன், இப்ப ஆறு மணிக்குள்ள நான் ஃப்ரீயா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்ப பாருங்க, நான் ஃப்ரீயா தான் இருப்பேன், இனிமே தானே நடக்க போகுது, இது ஃபியூச்சர் டென்ஸ். ஃபர்ஸ்ட் யார் சப்ஜெக்ட்? எந்த டென்ஸா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். இது ஃபியூச்சருங்கிறதுனால will add பண்ண போறோம். I will. இந்த இடத்துல வேர்பு என்ன அப்படின்னா இரு, பி. I will be, நான் இருப்பேன். எப்படி இருப்பேன்? ஃப்ரீயா இருப்பேன். I will be free. எப்ப? அதுக்குள்ள, அவங்க சொல்ற டயத்துக்குள்ள நான் ஃப்ரீயா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? I will be free by then. நான் அதுக்குள்ள ஃப்ரீயா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது ஃபியூச்சர் டென்ஸ். இதையே இப்ப நான் பிஸியா இருப்பேன் அப்படின்னா I will be, இந்த இடத்துல பிஸி, நான் அதுக்குள்ள நான் பிஸியா இருப்பேன், நீ அதுக்குள்ள வந்துடாத, நான் அப்பெல்லாம் பிஸியா இருப்பேன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்குள்ள நான் பிஸியா தான் இருப்பேன். I will be busy by then. இப்போ பை தென் அப்படின்னா அதுக்குள்ள அப்படின்னு அர்த்தம். Okay, got it? Shall we go to the next sentence? அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இது கொஞ்சம் பெருசு மாதிரி தான் தெரியும், பட் இப்போ நம்ம பேசின மாதிரியே தான் இதையும் சொல்ல போறோம். பாருங்க, நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போவேன். ஏழு மணிக்கு நான் வீட்டுக்கு போவேன், இனிமே தான் நடக்க போகுது, ஃபியூச்சர் டென்ஸு. அதுக்குள்ள உணவு வந்து தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தது இந்த இந்த பார்ட்டை மட்டும் தான் பார்த்தோம். அதுக்குள்ள உணவு தயாரா இருக்கும், அதுக்குள்ள நான் பிஸியா இருப்பேன், அதுக்குள்ள நான் ஃப்ரீயா இருப்பேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான் நம்ம நம்ம பார்த்தது. அதுக்குள்ள டின்னர் ரெடியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம் பாருங்க. பை தென். ஃபர்ஸ்ட்லேயே வேணாலும் பை then use பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பை தென் அதுக்குள்ள எது ரெடியா இருக்கும்? Dinner. By then the dinner, டின்னருக்கு அப்புறம் will, will be. Okay, will be ready. By then the dinner will be ready அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்குள்ள டின்னர் வந்து ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த சென்டென்ஸை சொ சொல்லுங்க அடுத்தது. நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போவேன். இதை எப்படி சொல்லலாம்? ஐ இனிமே தானே போக போறோம், சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ஆக்சிலரி வேர்ப் I will, வீட்டுக்கு போகிறது, இல்லைன்னா நான் வருவேன் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வருவேன், அதுக்குள்ள சாப்பாடு எப்படி இருக்கும்? டின்னரு ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்றோம். I will come I will come home இல்லைன்னா ரீச் ஹோம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? I will reach home. எப்ப? At seven P M. நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போவேன், அதுக்குள்ள சாப்பாடு ரெடியா இருக்கும். இப்ப ரெண்டு சென்டென்ஸ் சேர்த்து சொல்ல போறோம், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் இதை சொன்னாலும் சொல்லலாம், இல்ல இதை வேணாலும் சொல்லலாம்னு சொல்லலாம். I will reach home at seven P M. By then the dinner will be ready. நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போவேன், அதுக்குள்ள சாப்பாடு அங்க ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? Next பாருங்க. இப்ப இது பாருங்க, அவன் அதுக்குள்ள புறப்பட்டு போயிடுவான். இது எப்ப? ஃபியூச்சர்ல ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா அவன் புறப்பட்டு போயிட்டான்ல, அப்ப அது முடிஞ்சு போனது தானே. ஃபியூச்சர்ல முடிஞ்சு போற விஷயம். ஓகே, அதுதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுக்கு ஸ்ட்ரக்சர் பாருங்க, subject will have plus verb three. ஃபியூச்சர்ல ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்பவே சொல்றோம். நான் போகிறதுக்குள்ள அவன் கிளம்பி போயிடுவான், அவன் கிளம்பி போயிடுவான், அதுக்குள்ள அவன் கிளம்பிடுவான் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் யாருங்க? சப்ஜெக்ட் he. ஹீக்கு அடுத்தது will have. இது வந்து ஃபியூச்சர்ல ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஸ்ட்ரக்சரை தான் நம்ம பயன்படுத்தணும். He will have, he will have அவன் புறப்படுறது, left, leave, left, left, verb three. He will have left, அதுக்குள்ள அவன் கிளம்பி போயிடுவான் அப்படின்னு சொல்றோம். Okay, he will have left. எங்க இருந்து? வீட்டுல இருந்தோ இல்ல ஆபீஸ்ல இருந்தோ என்ன வேணாலும் சொல்லலாம். He will have left from home, ஹோம்னு சொல்லிக்கலாம். வீட்டுல இருந்து அவன் கிளம்பி போயிடுவான். எப்ப? பை தென், அதுக்குள்ள அவன் வீட்டுல இருந்து கிளம்பி போயிடுவான் அப்படின்னு சொல்றோம். இந்த பை தென்னா ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல வேணாலும் சொல்லலாம், இல்ல ஃபர்ஸ்ட்ல வேணாலும் by then he will have left from home, அதுக்குள்ள அவங்க வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். இப்போ இதை உங்களுக்கு ஒரு டைம் லைன் மூலயமா சொல்றேன். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேவா? இப்போ பாருங்களேன், இது now. Okay, இது now, sorry இது நவ். இனிமே இனிமே நடக்கிறது தான் ஃபியூச்சர் டென்ஸ். இந்த பக்கம் உள்ளது எல்லாமே ஃபியூச்சரை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். Will come. Friend எத்தனை மணிக்கு வருவாங்க? ஏழு மணிக்கு வராங்க. ஓகே, ஃப்ரெண்டு எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க? ஏழு மணிக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க. நான் உன்னை ஏழு மணிக்கு பார்க்க வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஓகே ஓகே வா, அதுக்குள்ள நான் சமைச்சு முடிச்சிடுறேன். இப்ப இத இத ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல எழுதிடலாம். இப்ப நம்ம ஃப்ரெண்டு நம்மள்ட்ட சொல்றாங்க, அதை எப்படி சொல்லலாம்? அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க, நான் ஏழு மணிக்கு வரேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப பாருங்க, my friend my friend இல்லைன்னா ஷீ என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. My friend future tense இல்லைங்களா? My friend will come. N friend வரேன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை மணிக்கு? அட் செவன் பிஎம், ஏழு மணிக்கு வருவாங்க. அதுக்குள்ள அதுக்குள்ள நான் சமைச்சு முடிச்சிருவோம். அவங்க வர்றதை ஏழு மணிக்கு, நம்ம அதுக்குள்ளேயே முன்னாடியே என்ன செஞ்சிருவோம்? சமைச்சு முடிச்சிருவோம். ஓகே, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு விஷயம் முடிஞ்சு போய்விடும் ஃபியூச்சர்ல. இதுதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகே, அதுக்குள்ள நான் சமைச்சு முடிச்சிருவேன். இதை தான் அந்த அந்த ஆர்டர் படி எழுதணும். I will have I will have finished, நான் முடிச்சிருவேன். எதை முடிச்சிருவேன்? I will have finished cooking. சமையல் வேலையை நான் முடிச்சிருவேன். By then. Okay, இந்த பை தென்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல வேணாலும் சொல்லலாம், இந்த இடத்துல சொல்லிக்கலாம் by then. Okay, got it? இப்போ உங்களுக்கு இது நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப இது நவ், நவ்வுக்கு அப்புறமா ரெண்டு ஆக்ஷன் நடக்குது. ஒன்று நம்ம ஃப்ரெண்டு வர்றது ஒரு ஆக்ஷன், அதுக்கு முன்னாடியே நம்ம சமைச்சு முடிக்கிற ஒரு ஆக்ஷன். இப்போ எது ஃபர்ஸ்ட்ல நடக்கிறது? நம்ம சமைச்சு முடிக்கிற விஷயம்தான். அப்ப அதை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல சொல்லணும். அப்புறமா நடக்கிற நிகழ்வை ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும். ஓகே, காட் it? இதை ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லுங்க. ரெண்டாவதா நடக்கிறத அதுக்கு முன்னாடியே நம்ம முடிச்சிருவோம் இல்லைங்களா வேலையை, அதை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல சொல்லணும். ஓகே, காட் it? அவ்வளோதாங்க. My friend will come at seven P M. By then I will have finished cooking. N friend ஏழு மணிக்கு வருவாங்க, அதுக்குள்ள நான் சமைச்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, உங்களுக்கு நல்லா தெளிவா புரியுற மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஒன்பது மணிக்கு கடைக்கு போனேன்.
அது முடிஞ்சு போனது தானே, போயிட்டு வந்து தானே வீட்டில் சொல்லுவோம். நான் ஒம்பது மணிக்கு கடைக்கு போனேன், அதுக்குள்ள கடை மூடிடுச்சு அப்படின்னு சொல்றோம். அப்ப இதுல எந்த விஷயம் ஃபர்ஸ்ட் நடந்திருக்கு, எந்த விஷயம் ரெண்டாவதா நடந்திருக்கு? ஃபர்ஸ்ட் நடந்த விஷயம் கடை மூடுனது தான் ஃபர்ஸ்ட் நடந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் நடந்த நிகழ்வை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல சொல்லணும். அப்புறமா நடந்த நிகழ்வை நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லணும். அவ்வளோதாங்க. ஓகே, நான் ஒன்பது மணிக்கு கடைக்கு போனேன். இதை எப்படி சொல்லலாம் பாஸ்ட் டென்ஸ்ல? Subject go, went, verb two. I went to the shop. I went to the shop. எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு. I went to the shop at nine P M. நான் ஒன்பது மணிக்கு கடைக்கு போனேன். அதுக்குள்ள பை தென், அதுக்குள்ள கடை மூடிடுச்சு. பை தென், இதை தான் பா இதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல சொல்ல போறோம். இந்த ஷாப் ஹேட், பாஸ்ட் டென்ஸுக்கு had plus verb three. The shop had closed. அதுக்குள்ள கடை மூடிடுச்சு அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை இப்படிதான் பயன்படுத்தணும். முடிஞ்சு போன விஷயத்த அதுக்குள்ள இது முடிஞ்சிருச்சு, அதுக்குள்ள இது நடந்துருச்சு, அதுக்குள்ள அந்த ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதுக்குள்ள அவங்கள ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போனது. அது அப்ப இப்படிதான் பேசணும். பை தென் அப்படின்னா அதுக்குள்ள அப்படின்னு அர்த்தம். Okay, got it? இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இது உங்களுக்கான சென்டென்ஸ். நான் அதுக்குள்ள ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். அதுக்குள்ள ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். நாங்க, இது நான், இது நாங்க. நான் அதுக்குள்ள ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். நாங்க அதுக்குள்ள வீட்டுக்கு வந்து விடுவோம் அப்படின்னு சொல்றோம். அதுக்குள்ள நாங்க வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இந்த ரெண்டு சென்டென்ஸையும் எப்படி சொல்லலாம், எப்படி பேசலாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்ச உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பை தென் அப்படின்னா அதற்குள்ள அப்படின்னு அர்த்தம். Thank you.